தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்தை வச்சுக்கிட்டு மாநில தலைவர் Annamalai ஒவ்வொரு ஊரா வந்து யாத்திரை போனார். யாத்திரை மட்டும் இல்லைங்க, அந்த ஒவ்வொரு இடத்துலையும் போய் அந்த மக்களை சந்திச்சு பாரதிய ஜனதா பற்றி பேசி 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 அந்த கட்சியை வந்து வளர்த்தாருன்னு சொல்லலாம். அப்படி சிறுக சிறுக சேர்த்த இந்த கட்சியை வந்து ஒரே ஒரு விஷயத்தினால உடைச்சிட்டீங்களே, இப்போ Annamalai இவ்வளவு தூரம் பட்ட கஷ்டம்லாம் வீணாயிருச்சே அப்படின்னு சொல்லி Annamalai ஆதரவாளர்கள் பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து அன்னபூர்ணா உடைய ஹோட்டலுடைய ஓனர் சீனிவாசன் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்ட அந்த விஷயம்தான் இன்னைக்கு எல்லோரையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்க தொழில் முனைவோர்களுடைய கூட்டம் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துக்கு வரவழைக்கிறாங்க. அந்த கூட்டத்துக்கு இவர் அன்னபூர்ணாவுடைய ஓனர் சீனிவாசன் அவர்களும் போயிருக்காங்க. போன இடத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. பிரச்சனை அப்படின்னு கேட்ட உடனே அவர் உடனே வந்து முன்னெடுத்து பேசுறாரு. இப்ப நீங்க ஜிஎஸ்டி வரி போடுறீங்க, ஜிஎஸ்டி வரி போடும்போது ஸ்வீட்டுக்கு இனிப்புக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்க. அதே இது கார வகைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி கார வகைகளுக்கெல்லாம் ஒரு தனி ஜிஎஸ்டி போடுறீங்க. இதை பன்னீர் வகைகள் இருக்கு பாத்தீங்களா, பன்னீர் வகைகளுக்கு தனி ஜிஎஸ்டி போடுறீங்க. இப்படி ஒரு ஸ்வீட் கடைக்குள்ள ஒவ்வொரு ஸ்வீட்டுக்கும் தனித்தனியா வந்து ஜிஎஸ்டி வரி போடுறீங்க. இதனால என்ன ஆகுதுன்னா எங்களுக்கே குழப்பமாயிருது, என்ன எந்த பொருளுக்கு என்ன ஜிஎஸ்டின்னு எங்களுக்கு குழப்பமாயிருது. சரி, எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நாங்கள் கம்ப்யூட்டர்ல பண்றோம் பாத்தீங்களா, அந்த கம்ப்யூட்டரே வந்து குழப்பமாயிருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். சொன்ன உடனே அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு கோபம் வந்ததா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து திடீர்னு ஒரு வீடியோ வருதுங்க. அது வந்து பாரதிய ஜனதாவுடைய IT wing வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அதுல அந்த அன்னபூர்ணாவுடைய ஓனர் வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அதுதான் இன்னைக்கு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. எப்படி அவருடைய குறைகளை சொல்லியிருக்காரு, குறைகளை சொன்னதுக்கு அதுக்கான பதில் நீங்க சொல்லியிருக்கணும். பதில் சொல்ல விடாம நீங்க அதை மன்னிப்பு கேட்க வைக்கலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு பல எதிர்கட்சிகள் அப்படின்னு விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி ஒரு மன்னிப்பு கேட்கலாம், இது வந்து பாரதிய ஜனதாக்கு அடி வாங்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா சேர்ந்த கட்சிக்காரங்களே வந்து இதை விரும்பலை. ஏன்னா Annamalai வந்து கோயம்புத்தூர்ல வந்து தேர்தலில் நிற்கிறாரு. நிற்கும்போது சொல்றாங்க Annamalai எல்லாம் ஜெயிக்க மாட்டாருப்பா அப்படின்ட்டு. Annamalai ஜெயிக்க மாட்டாரு, ஆனா Annamalai வாங்கின ஓட்டு சதவீதம் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாரும் திகிலடை வச்சிருச்சுன்னு சொல்லலாம். 4 லட்சத்துக்கு மேல வந்து அவர் ஓட்டு வாங்கினார். ஓ, பாரதிய ஜனதா 4.5 லட்சம் ஓட்டு வாங்குச்சா அப்படிங்கிற அளவுக்கு அங்க வந்து தன்னுடைய ஓட்டு சதவீதத்தை உயர்த்தி காட்டினாரு Annamalai.
அங்கே கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க, கோயம்புத்தூர், ஈரோடு இப்படி எல்லா இடங்கள்லையும் ஜாதி வழியில் பார்த்தோம்னா அங்கே வந்து கவுண்டர்கள் நிறையா இருக்காங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து நாயக்கர், நாயுடுக்கள் இவங்கெல்லாம் நிறையா இருக்காங்க. சரி, அது என்னப்பா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அன்னபூர்ணால இருக்கிற அந்த சீனிவாசன் அவர்களுக்கு அவங்கெல்லாம் அவங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவங்கள் எப்படி இருக்கும், என்னடா அது நம்ம சமூகத்தை சேர்ந்தவர், அதுவும் இல்லாமல் கடந்த 50 ஆண்டுகளாக இந்த தொழிலில் இருக்கார், ஒரு பெரிய தொழிலதிபர், அவருக்கே இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அது பாரதிய ஜனதா எப்படி இருக்கு அப்படின்ட்டு. Annamalai கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி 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 உருவாக்கின இந்த கட்டடத்தை வந்து ஒரே நொடியில உடைக்கிற மாதிரி நிர்மலா சீதாராமன் செஞ்ச விஷயம் எல்லாத்தையும் வந்து வெறுப்படைய வச்சிருக்குன்னு சொல்லலாம். உடனே ரெண்டுல இருக்கிற Annamalai, என்னடா இது, நம்ம ஒரு 3 மாசம் இங்க வந்து படிக்கலாம்னு வந்தோம், அதுக்கெல்லாம் நம்ம வச்ச அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய கோட்டையை உடைச்சிருவாங்க போல இருக்கு அப்படின்ட்டு அங்கிருந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சு ஒரு மெசேஜ் அனுப்புறாரு. என்னன்னா, இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட நிகழ்ச்சியா நடந்தது. அப்படி தனிப்பட்ட நிகழ்ச்சியை வந்து வீடியோவா வெளியேற்றிட்டாங்க, இதனால நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லி அவருக்கு வந்து வருத்தம் தெரிவிச்சார். வருத்தம் மட்டும் இல்லைங்க, கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய தூணா இருக்கக்கூடியவர் சீனிவாசன் அவர்கள் அப்படின்னு சொல்லி அவரையும் பாராட்டியிருந்தார். இருந்தாலும் அவர் ஒரு வருத்தம் தெரிவிச்சாரு. ஆனா இது வரைக்கும் நிர்மலா சீதாராமன் ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. தெரிவிக்காம அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஜனரஞ்சகமா வந்து அவர் பேசினாருங்க, அவர் பேசின அந்த விஷயம் ஜிஎஸ்டி பத்தி பேசின விஷயம் வந்து ஜிஎஸ்டிக்கு எதிராக இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஃபுல்லா சந்தோஷப்படுவாங்க, ஆனா வந்து எங்களுக்கு சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இந்த ஊரா மாமி வந்து இப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லி மற்ற கட்சிக்காரங்க சேர்ந்த பல பேர் வந்து பேசிக்கிறாங்க, அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லைங்க அப்படின்ட்டு அவங்க சாதாரணமாக போயிட்டாங்க, கடந்து போயிட்டாங்க. ஆனா இங்க நடக்கிற அரசியல், அதாவது தமிழகத்தில் இருக்கிற அரசியல், ஏன்னா அவங்க வந்து ஒரு எலெக்ஷன்ல நின்று ஒரு ஒரு ஊரா போய் பிரச்சாரம் பண்ணி, அந்த பிரச்சாரம் பண்ணி அதுல வெற்றி அடைந்து ஒரு எம்பி ஆகி அதுக்கப்புறம் ஒரு அமைச்சர் ஆயிருந்தா அந்த மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க தான் வந்து எந்த எலெக்ஷனும் நிற்காம திடீர்னு வந்து பாரதிய ஜனதா அவங்க அமைச்சர் பதவி கொடுத்ததுனால அதோடைய அருமை தெரியாம பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள், அதாவது யாருடைய ஆதரவாளர்கள் தெரியும், Annamalai யோட ஆதரவாளர்கள் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா யாரா இருந்தாலும் Annamalai வந்து நல்லா பார்த்து பார்த்து ஒரு தமிழகத்தில் பாரதிய ஜனதா இந்த அளவு வளர்ந்துருச்சா அப்படின்ட்டு வியக்கிற அளவுக்கு பண்ண ஒரு மனுஷன் அப்படின்னா அது Annamalai தான். அப்படிப்பட்ட Annamalai யுடைய ஒரு கனவுகளை கலைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் நிர்மலா சீதாராமன். இதனால என்ன ஆகுதுனாக்க, கோயம்புத்தூர் மாவட்டம் ஃபுல்லாக வந்து தொழில் வளத்துல பெரிய விஷயம் அப்படின்னு எல்லாம் தெரியும். தொழில்கள் வந்து பெரிய பெரிய தொழில்கள், பெரிய பெரிய முதலீட்டாளர்கள்லாம் வந்து அங்கே தொழில் பண்ணக்கூடிய இடம் அப்படின்னா அது கோயம்புத்தூர் தான். அப்படி தொழில் முதலீட்டாளர்களே வந்து இன்னைக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது, ஒரு அன்னபூர்ணா ஹோட்டல்காரர் வந்து எவ்வளோ பிரான்ச்சு வச்சிருக்காரு, அவருக்கே இந்த நிலைமையா, அப்போ நம்மளுக்கெல்லாம் எந்த நிலைமைன்னு சொல்லி இன்னைக்கு வந்து கோயம்புத்தூருக்கே வந்து தொழில் செய்யறதுக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க பல முதலாளிகள். இந்த விஷயம் என்ன அப்படின்னா, இன்ன வரைக்கும் தமிழகத்தில் அப்படிங்கிறத விட கோயம்புத்தூர், ஈரோடு, கொங்கு மண்டலத்தில் அப்படின்னு சொல்லலாம். கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா ரொம்ப வீக்காக போகுது. யாருனால? நிர்மலா சீதாராமன் அவங்களால. நிர்மலா சீதாராமன் அவங்களால வந்து கோயம்புத்தூர் தொகுதி வந்து அடிவாங்கும் பாரதிய ஜனதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா அங்க இருக்கிற சமூகத்தை சார்ந்த இன்னைக்கு வந்து Annamalai வந்து எந்த வழியில மக்களை கவர் பண்ணணுன்ற ஒரு விஷயத்துல ஜாதி வழியிலையும் அவர் கவர் பண்ணி வச்சிருந்தாரு. நான் Annamalai சார்ந்த ஜாதிக்காரங்களா இருக்கட்டும், மற்ற அவருக்கு ஆதரவு கொடுத்த ஜாதிக்காரங்களா இருக்கட்டும், எல்லோரும் வந்து வாக்கு வாங்கினதுலே தெரியும். அப்படி அவர் சரி பண்ணி வச்சிருந்தாருங்க கொங்கு மண்டலத்தில். எடப்பாடியே பயந்தாரு, என்னடா இது, நம்ம அதே ஜாதியை சேர்ந்தவங்க தான், இருந்தாலும் Annamalai க்கு இந்த அளவு வாய்ஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவரே பயந்துக்கு இருந்தார். அப்படி அவர் பயந்து இருக்கிற சமயத்துல நிர்மலா சீதாராமன் இவருக்கு செய்த இந்த வேலையினால என்ன ஆகுதுனாக்க, நாளைக்கு அவர் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லோரும் வந்து மாற்றம் அடைவாங்க. ஏன்னா இன்னைக்கு Annamalai தமிழகத்தில் இருந்தா அவருடைய ஒரு நிலைமை வேற. Annamalai இருந்தால் தான் இந்த அளவுக்கு போகாது. நான் Annamalai அங்கே இருக்கிற ஒரு சமயத்துல இவங்கள் தன்னுடைய ஒரு பவரை காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க, போயிடுவாங்க. ஆனால் இங்கே பாரதிய ஜனதாவுடைய நிலைமை தள்ளாடும் அப்படின்னு சொல்லலாம்.